ஆமைகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான வருடங்கள் இவை உயிர் வாழும் தன்மை கொண்டவைன்னு சொல்லலாம். நீரிலையும் நிலத்திலையும் வலம் வருபவைன்னு கூட சொல்லலாம். ஆமைகள் பார்த்தீங்கன்னா ஊர்வன பிரிவை சார்ந்த விலங்குகள்னு சொல்லலாம். மேல் பகுதியில் கடினமான ஓடு இவற்றை வந்து பாதுகாக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆபத்துக்கு ஏற்ப தலையை உள்ளுக்குள்ளே வந்து இழுத்து கொள்ளும்படி படைக்கப்பட்ட உயிரினமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரில் வேகமாக நீந்தியும் மிதந்தும் வந்து செல்லும் காட்சி வந்து நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவை மிருக காட்சி சாலைகள், மீன்கள் காட்சியங்களான ஆக்வேரியம் வீடுகளில் வந்து பெரிய கண்ணாடி தொட்டிகளையும் வளர்க்கப்பட்டு வருகிறதா. 356 இனங்கள் வந்து இருப்பதாக கூறப்படுகிறது. பல உயிரினங்கள் தோன்றுவதற்கு முன்பே இந்த ஆமைகள் பூவுலகத்தில் வந்து ஜீவித்து வந்ததாம். அது மட்டும் இல்லாமல் இவை குளிர் இரத்த விலங்குகள்னு சொல்லலாம். எனவே உடல் வெப்பநிலையை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளும். பெரிய வகை ஆமைகள் பார்த்தீங்கன்னா 6.6 அடி நீளம் வளரும், 900 கிலோ எடை இருக்கும். சில வகை ஆமைகள் 52 அங்குல நீளமும் சுமார் 300 கிலோ எடையும் வந்து இருக்கும். சிறிய வந்து செர்சோபியாசு ஆமை வகை வந்து 3.1 அங்குலம் நீளம் வந்து இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் நில ஆமைகள் 1 முதல் 2 முட்டைகள் வரை இடும். சில நேரங்களில் அதிக முட்டைகள் இட்ட வந்து சம்பவங்களும் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் சராசரி 100ல இருந்து 160 நாட்கள் அடைக்காக்கல் வந்து நடைபெறுமா. அது மட்டும் இல்லாமல் இரவில் வந்து முட்டையிட்டதும் பெண் ஆமைகள் மணலால் வந்து மூடி விடுமாம். ஆண்டுதோறும் முட்டையிடாது, சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து முட்டையிடுமா. அடைக்காலம் முடிந்ததுக்கு பிறகு குஞ்சுகள் முட்டைகளை வந்து உடைத்து கொண்டு வெளியே வந்து தனியாக வாழ பழகி கொள்ளும். 300 வருடங்கள் வரையில் வந்து வாழும் ஆமைகளும் வந்து இருக்கிறதா. பொதுவாக தாவரத்தின் தண்டுகள், கிழங்கு இலை, புழு பூச்சிகள், சிறிய வகை மீன்கள் இவற்றையெல்லாம் வந்து உண்ணும். மற்றது பார்த்தீங்கன்னா நில ஆமைகள் கண்களுக்கு கீழே எதிரில் வந்து இருக்கிறவற்றை வந்து காணும் வகையில் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆமைகளுக்கு பற்கள் கிடையாது, ஆனால் வலுவான அழகும் தாடைகளும் வந்து இருக்கிறது. அண்டார்டிகா கண்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆமைகள் உயிர் வாழ்வதே இல்லையா. இவை தனிமை விரும்பிக்கலாம். ஐரோப்பிய நாடுகளில் வந்து ஆமைகளை வந்து செல்லப்பிராணியாக வளர்த்து வருகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆமைகளை வந்து அதன் ரத்தத்திற்காக வேட்டையாடுவதால் தான் அவை சில இடங்களில் அழிந்து வருகிறதுனே சொல்லலாம். நட்சத்திர வகை ஆமைகளின் வந்து மதிப்பு அதிகம் என்றதால தான் அவைகளை வந்து கடத்துவதும் அதிகரித்து வருகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.